இதெல்லாம் உங்க பிரச்சனை. வக்ஃபு வாரியத்தை அசால்ட்டாக கழட்டிவிட்ட முக்கிய லாபி இனி மொத்தமா முடிஞ்ச். நம் நாட்டில் ஒருவர் தனக்கு விருப்பப்பட்ட இடத்தில் சொத்துக்களை வாங்கி அதனை தனதாக்கிக் கொள்ளலாம். ஆனால் அந்த நிலம் அரசுக்கு சொந்தமாக இருந்தால் அது முடியாது. பள்ளிக்கூடங்கள், நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், அரசு கட்டிடங்கள் என அரசு சார்ந்த சில கட்டிடங்கள் மற்றும் நிலங்கள் அரசின் பெயரில் உள்ளது. சில இடங்களை பொது இடங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி சமயம் சார்ந்த சில குறிப்பிட்ட இடங்களும் உள்ளது. அவற்றை சில அமைப்புகள் நிர்வகித்தும் வருகிறது. ஆனால் சமீப காலமாக வக்ஃபு வாரிய அமைப்பின் கீழ் சில குறிப்பிட்ட இடங்கள் வக்ஃபு இடங்கள் என்று கூறப்படுவதாகவும், ஆனால் உண்மையில் அந்த இடம் பொது இடமாகவும் அல்லது வேறொரு அமைப்பினருக்கு சொந்தமானதாகவும் இருக்கிறது. எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி திடீரென்று இதனை வகுப்பு சொத்து என்று கூறினால் எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது என்று மக்களும் சில கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் இதில் சில சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்காக வக்ஃபு வாரிய சொத்துக்களை இணையம் மூலமாக பதிவு செய்து ஒரு தெளிவை கொண்டுவர மத்திய அரசு சில முயற்சிகளை மேற்கொண்டது. அந்த வகையில் வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் கடந்த 8ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவில் மத்திய வக்ஃபு கவுன்சில் அமைக்கப்படும் என்றும், மாநில வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம் பெண்கள் மற்றும் முஸ்லிம் மதத்தை சேராத பிரதிநிதிகள் இடம்பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி மாவட்ட ஆட்சியர் ஒரு சொத்தை வக்ஃபு வாரிய சொத்தா அல்லது அரசு சொத்தா என்பதை தீர்மானிப்பார் என்றும் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட சட்ட திருத்த மசோதாவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதன் மூலம் ஒரு நிலத்தின் உரிமை மீதான தெளிவு மிகவும் எளிமையாக கிடைக்கும் என்று ஒரு தரப்பில் பாராட்டுகள் மற்றும் வரவேற்புகள் வந்தாலும் மற்றொரு தரப்பில் கடும் எதிர்ப்புகளும் நிலவியது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கை அரசியல் சாசனத்தின் மீதான தாக்குதல் என்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடுமையாக குற்றம் சாட்டினர். இதனையடுத்து வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தின் கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. இதன் முதல் கூட்டம் சமீபத்தில் நடந்து முடிந்ததை அடுத்து இரண்டாவது கூட்டம் நேற்று delhi யில் நடைபெற்றது. இதில் பல முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் மக்களவை செயலாளர் சட்ட மசோதா தொடர்பான ஒரு புதிய அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். அதாவது வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா குறித்து பொதுமக்கள், தொண்டு நிறுவனங்கள், நிபுணர்கள், அமைப்புகள் தங்களுடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் தெரிவிக்கலாம் என்று பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழு கேட்டுக் கொண்டிருக்கிறது. இதனால் தங்கள் கருத்துக்களை இந்த குழுவிடம் 15 நாட்களுக்குள் அனைத்து தரப்பினரும் தாக்கல் செய்யலாம். எழுத்துப்பூர்வமாகவும் குழு முன்பு நேரில் ஆஜராகியும் தங்களுடைய விளக்கத்தையும் விருப்பத்தையும் தெரிவிக்கலாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாட்டின் சில பகுதிகளில் பல சொத்துக்கள் வக்ஃபு வாரிய சொத்துக்களாக ஆக்கிரமிக்கப்படுவதாக பல தரப்பில் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது.
இதற்கு தீர்வு காணும் வகையில் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கட்சி எம்பிக்கள் எதிர்த்ததற்கு தற்போது மக்கள் மூலமாகவே பதில் கொடுக்கும் வகையில் மக்களிடமே இந்த சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விடுத்துள்ளது எதிர்க்கட்சிகள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சட்ட திருத்த மசோதாவை இண்டி கூட்டணியிடம் வக்ஃபு வாரியம் முறையிட்ட போது அங்கும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை என வக்ஃபு வாரிய தலைவர்கள் புலம்பி வருவதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.